தனித்து போட்டியிட்டால் கூட ஏழு இடங்களில் குறைந்தது வெற்றி பெற முடியும் என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் தனித்து போட்டியிடுவதா அல்லது கூட்டணியா என்பதை அரசியல் தீர்மானத்திலே படிப்பார். அரசியல் தீர்மானத்தை நம்முடைய கௌரவ தலைவர் படிப்பார். ஆனால் உங்கள் விருப்பம் இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எல்லா பேரும் கை தட்டுறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கடுமையாக உழைக்கிறார்கள். இந்த வெற்றி இலக்கை அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக, ஏன் ஓராண்டுக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் அடையாளம் கண்ட பன்னெண்டு மக்களவைத் தொகுதிகளில் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டு விட்டது. பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டமும் தொடர்ந்து கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த தொகுதிகளை அமைத்து அவர்களோடு அந்த பூத் கமிட்டியோடு பேசி வருகிறார். இதில் மற்ற கட்சிகளை விட நாம் முன்னணியில் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து சங்க காலத்திலிருந்து நாம் சொல்லி வருவது, முதலில் கேட்கலையாப்பா? இங்கே பிரச்சனை இல்லை.
முருகன் கேட்கல பாரு, கேக்குதா? ஐயா பேசுங்க.
கேட்கலன்றவங்க கை தூக்குங்க. கேட்கலையா?
ஆ?
சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு வழக்கமாக நான் கூறுவது, முதலில் உங்கள் குடும்பத்தை கவனியுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு சோறு போட ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்கள். மூன்றாவது கட்சி, கட்சியை வளருங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து நான் சொல்லி வருகிறேன். குடும்பம் முதலிலே, தொழில், பிறகு மூன்றாவதாக கட்சி என்று சொல்லி வருகிறேன். ஆனால் கடந்த ஆறு ஆண்டு ஆறு மாத காலமாக கடந்த ஆறு மாத காலமாக பாட்டாளி சொந்தங்களாகிய நீங்கள் குடும்பத்தை மறந்து தொழிலை மறந்து முழு நேர கட்சி வேலையை செய்து வருகின்றீர்கள். அதற்காக உங்களை வெகுவாக பாராட்டுகிறேன். கேக்குதா? நீங்கள் கட்சி வளர்ச்சிக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். தேர்தல் முடியும் வரை இதே நிலையை தொடரவும் நீங்கள் சபதம் ஏற்றிருக்கின்றீர்கள். தேர்தலில் வெற்றி பெற முதலில் நம்மிடையே ஒற்றுமை தேவை. அதாவது இந்த குழுவாக பிரிந்து இந்த குழு இத்தனை குழு இருக்குது ஒரு மாவட்டத்தில் என்று சொல்லாமல் நாலு குழு, அஞ்சு குழு, ஆறு குழு குழுவாக பிரிந்து போட்டி போட்டு கொண்டு ஓடுகிறார்கள், வேலை செய்கிறார்கள். அந் அதுதான் போட்டி மனப்பான்மை. ம் எல்லாரும் கேட்குதாப்பா? கேட்கலையா? சரியா கேட்கல. கேக்குதா? எல்லாரும் கேக்குதா? கேட்கலன்றவங்க கை தூக்குங்க. ஓகே. ஆ, வன்னியர் சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் நான் தொடங்கிய போது நான் தான் கீழ்நிலை நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேடிச் சென்றேன். எவரும் என்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கானவைதான். அந்த செய்திகளை மனசாட்சியின் வாயிலாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதற்கு மனசாட்சி வாயிலாகவே எனக்கு பதில் கூறுங்கள். அதில் தான் உண்மை வெளிவரும். கோஷ்டி பூசல் என்பது நமது கட்சியில் இருக்கக்கூடாது. நான் முதலே சொன்னேன், கோஷ்டி என்று சொன்னால் இந்த கோஷ்டி இவர்கள் பத்து பேர் வேகமாக செய்கிறார்கள், அதை விட வேகமாக இன்னொரு பத்து பேர் வேகமாக செய்கிறார்கள், இவர்கள் அந்த ஒன்றியத்துக்கு போகிறார்கள், இந்த ஒன்றியத்துக்கு போகிறார்கள். அதுதான் கோஷ்டி. அதுதான் கோஷ்டி மனப்பான்மையோடு வேகமாக செல்வது. அதிலே உங்கள் வீரத்தையும் விவேகத்தையும் உழைப்பையும் காட்டுங்கள்.
இந்த சில நேரங்களில் நான் நினைப்பதுண்டு, நான் கீழ்ச்சிவரி என்ற கிராமத்திலே ஒரு சிறு விவசாயியினுடைய மகனாக பிறந்தேன். அங்கேயே அந்த நானும் ஒரு சிறு விவசாயியாக அங்கேயே வாழ்ந்திருக்கலாமே என்று சில நேரங்களில் நினைப்பதுண்டு. ஆனால் சிறு வயதில் படிக்க வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம் அது எப்படியோ என் உடலில் அதன் ரத்தத்தில் பாய்ந்து பராசக்தி வசனத்தில் வர மாதிரி ஓடினேன் ஓடினேன் என்று படிப்பை நோக்கி ஓடினேன் ஓடினேன். கல்லியபுரம் கிராமத்திலே பச்சை சாணி ஒரு கூடையிலே தலையில தூக்கி கொண்டு மூன்று கிலோமீட்டர் தூரம், மூன்று ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஏழுமலை பாபு இங்கே வந்திருப்பார்கள் நினைக்கிறேன். எலப்பாக்கம் சென்று அதை கொட்டிவிட்டு அவர் கொடுக்கிற பழைய கொஞ்சம் பழைய சோறை சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போனேன். ஐந்தாண்டு காலம் ராயபுரத்திலிருந்து ஆர்பருக்கு மாலை ஆறு மணிக்கு கிளம்பி சாப்பாடு என்னுடைய மாமாவுக்கு கொடுத்துவிட்டு நடந்தே சென்று இரவு பன்னெண்டு மணிக்கு வருவேன். இப்படியெல்லாம் எப்படியோ மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்தேன். பணம் கட்ட அப்பொழுது நைன்டி டூ எம்இஆர் பாதி பணம் கட்டினா போதும். பணம் இல்லாதனாலே நான் சவுகார்பேட்டையிலே இருக்கிற வீடுகளிலே போய் சென்சஸ் எடுத்தேன் மத்திய அரசாங்கம் சார்பாக. அதிலே வந்த வருமானத்தை கொண்டு ஃபீஸ் கட்டினேன். அதன் பிறகும் ஃபீஸ் கட்ட முடியவில்லை. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜிலே ஒரு நண்பர் இருந்தார். சரி, அவரை பார்க்க சென்றேன்.
அவர் கல்லூரிக்கு சென்றிருந்தார், மருத்துவக் கல்லூரி. நான் அப்பொழுது சீறி பாய்ந்து வந்த காவிரி நதியிலே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவிட்டு கிட்டே பாயப்போ போது என் முன்னாலே என்னுடைய தாய் வந்து என்னை தடுப்பது போன்று ஒரு நினைப்பு. பின்வாங்கி மறுபடியும் எப்படியோ தொடர்ந்தேன். விடுதியிலிருந்து லயோலா கல்லூரிக்கு வரைக்கும் நடந்தே சென்றேன். ஆக இதெல்லாம் செய்வதனாலே நான் அற்பானேன். இன்னும் மேல் மேற்படிப்பு படித்திருக்கலாம், பல மருத்துவமனைகளை உருவாக்கியிருக்கலாம், மருத்துவ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்கலாம் தமிழ்நாட்டிலே. ஆனால் இந்த ஊமை ஜனங்கள், நான் மருத்துவர் ஆன பிறகு மக்களை பார்க்கும் பொழுது இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் இதையெல்லாம் விட்டுவிட்டு உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உழைத்தேன். எண்பத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு சென்றேன். இது போன்ற மேடைகள் இல்லை. ஆடுகின்ற ஒரு ஸ்டூல் இப்படி அப்படி அந்த ஸ்டூல் மேல ஏறிட்டு ஒரு ஹரிக்கன் விளக்கு, அதுதான் வெளிச்சம். அதிலே நின்று பேசுவேன். மதியம் சாப்பாடு எனக்கு ஐந்து மணிக்கு கொடுப்பார். இரவு சாப்பாடு அதிகாலை மூணு மணிக்கு கொடுப்பார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பார். இருந்தாலும் இன்றைக்கு சொல்வதற்கு காரணம், அப்படியெல்லாம் ஐயா பாடுபட்டுட்டாலே நாமும் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதற்காகத்தான் இதையெல்லாம் பழைய கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். வன்னியர் சங்கத்தை தொடங்கிய போது அதை சமூக அமைப்பாகவே தொடர்ந்து நடத்தாமல் பாமக என்ற அரசியல் கட்சியை தொடங்கியது உங்களுக்கு தெரியும். கூட்டணி சேராமல் அப்பொழுது தனித்தே போட்டியிட்டிருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு ஆட்சியை பிடித்து உயர்நிலைக்கு வந்திருக்கிறது. இது பழைய செய்தி. ஆனால் இன்றைக்கு அது இப்பொழுது சாத்தியமில்லை. ஆனால் இரண்டாயிரம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் அது சாத்தியமா?
பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை ஒன்பது மக்களவை தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். நடக்கப்போவது பத்து. இடஒதுக்கீட்டுக்காக மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியிலும் பல்வேறு போராட்டம் போராட்டமே என்னுடைய வாழ்க்கை. போராடுவதே என் குணம், போராட்டமே என் வாழ்க்கை, போராடுவதே என் குணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன். கூட்டம் செய்யும் எத்தனை அமைச்சர்கள் வேண்டும்? நீங்கள் கவனமாக இருக்கிறீர்களா? எத்தனை சீட்டு வேண்டும், எவ்வளவு நோட்டு வேண்டும் என்றார் கேட்டார். எங்களுக்கு இது எதுவும் தேவையில்லை. எங்களுக்கு இந்த ஊமை ஜனங்கள் படிக்க, வேலைக்கு போக இடஒதுக்கீடு தான் வேண்டும் என்று விடாப்பிடியாக அன்றைக்கு நான் மறுத்தேன். நான் செய்த சத்தியத்தை இன்று வரை காப்பாற்றி வருகிறேன். நாம் செய்த சத்தியத்தை இன்று வரை நான் காப்பாற்றி வருகிறேன். ராணித்தேனியும் தூக்கணங்குருவியும் உங்களுக்கு பாடம் நடத்தினேன்.
அறிவியலும் தொழில்நுட்பமும் பிரபா காலத்திலேயே நாங்கள் மின்னல் வேகத்தில் நவீன வசதிகளோடு தேன்கூட்டை கட்டினோம், குருவிக்கூட்டை அமைத்தோம். ஆனால் அப்போது உங்களுக்கு ரேடியோ தொடங்கி தொலைக்காட்சி, செல்பேசி, மின்னஞ்சல் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு கருவிகளும் முகநூல், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களும் இப்போது உள்ளன. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஓரறிவு உயிர் உயிரினங்களான எங்களை விட நீங்கள் சிறப்பாக உழைக்கலாமே. ராணித்தேனியும் தூக்கணாங்குருவியும் உங்களை கேட்டேன். கேட்டாங்களா? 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 கேட்டாங்க. உங்க காதுல விழுந்துதா? இது இல்லை. ராணித்தேனியும் தொண்ணூறு நாட்கள் உயிர் வாழ்கின்ற அந்த பூச்சி இனத்தை சேர்ந்து ஓரறிவு உள்ள தேனி பதினெட்டு நாள் கூடு கட்டுற தூக்கணாங்குருவி கேட்டாங்களா? நீங்க கேட்டீங்களா? தூக்கணாங்குருவியை ராணி தேனி கேட்ட அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கிறீர்களா? எனக்கு வயசு எண்பத்தஞ்சு. எனக்கு வயசு எண்பத்தஞ்சு. இந்த அரசியல் தலைவர்களின் வயது தமிழ்நாட்டு தலைவர்கள் அந்த பெரியார் தொண்ணூத்தி நாலு வயது வரைக்கும் தொண்ணூத்தி அந்த வயதிலேயும் அவருக்கு மூத்திர கோளாறு, இந்த மூத்திர சட்டியை கையிலே வைத்துக் கொண்டு படிக்க முடியாத, கண் சரியா தெரியும், ஒரு லென்ஸை வச்சு படிப்பார். இந்த கடைசி கூட்டத்திற்கு நான் திண்டிவனத்திற்கு வந்தான் பெரியார். நான் அந்த கூட்டத்திற்கு போறேன். அம்மா கூட சொன்னாங்க, நானும் வரேன், பார்க்கணும் பெரியார். அப்படியெல்லாம் தொண்ணூத்தி நாலு வயது வரைக்கும் அவர் பொது வாழ்க்கையில் தன்னை இணைத்துக் கொண்டார். கலைஞர் கலைஞர் அவர்கள் திமுக தலைவராக தொண்ணூத்தி நாலுலே தொண்ணூத்தி நாலு வயது வரைக்கும் தலைவராக இருந்தார். சங்கர ஐயர் மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர், நூற்றி ரெண்டு வயது அவர் இறந்தார். நல்ல கண்ணு இப்பொழுது தொண்ணூத்தி ஒன்பது வயது உயிருடன் இருக்கிறார். மூத்த தலைவர் கல்வி. வீரமணி தொண்ணூத்தி ஓரு வயது திராவிட கழக தலைவர், அவர் உயிரோடு இருக்கிறார். தேசிய தலைவர்கள் பார்க்கும்போது மகாத்மா காந்தி மூத்த தலைவர் காங்கிரஸ் எண்பது வயது. அவரை சுட்டுக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் என்ன சொல்றார்? அங்கு நூறு ஆண்டுகள் வாஜ்பாய் எண்பது வயது வரை பிரதமராக இருந்தார். சுர்ஜித் சிங் பர்னாலா தொண்ணூற்றி ஓரு வயசு வரைக்கும் அவர் அகாலிதள தலைவராக இருந்தார். ஹர்கிஷன் சிங் சர்ஜித் சுர்ஜித் சிங் தொண்ணூத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருந்தார். இறப்பு. மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர். மன்மோகன் சிங் இப்போ உயிரோடு இருக்கிறார். முன்னாள் பிரதமர், இப்பொழுது நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கிறார். தேவகவுடா தொண்ணூறு வயசு இப்பொழுது உயிருடன் இருக்கிறார். இப்போ எம்பி, முன்னாள் பிரதமர், மதச்சார்பற்ற ஜனதா. அத்வானி முன்னாள் துணை பிரதமர், தொண்ணூத்தோரு வயசு உயிருடன் இருக்கிறார். பன்னாட்டு தலைவர்கள் ஜோ ஜோ பைடன் எண்பத்தி ரெண்டு வயசு உயிருடன் இருக்கிறார், அமெரிக்க அதிபர். அவர் வருகின்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறார். அப்படின்னா அவருக்கு எண்பத்தி ஆறு வயசு ஆகும். பால் பை பால் பையர் தொண்ணூத்தி ஒரு வயசு காமரூன் அதிபர் உயிருடன் இருக்கிறார். முகமது அப்பாஸ் எண்பத்தி ஒன்பது வயசு உயிருடன் இருக்கிறார், பாலஸ்தீன அதிபர். சல்மான் சல்மான் பின் அப்துல் அஜீஸ் எண்பத்தி ஒன்பது வயசு உயிரோடு இருக்கிறார், சவுதி அரேபிய மன்னர். போப் பிரான்சிஸ் போப்பாண்டவர் எண்பத்தி எட்டு வயசு உயிருடன் இருக்கிறார். ஹெரால்ட் நார்வே மன்னர் எண்பத்தி ஏழு வயசு உயிருடன் இருக்கிறார். அலிகாமேனி எண்பத்தஞ்சு வயசு உயிருடன் இருக்கிறார். Supreme leader Iran.
எனக்கு வயசு எண்பத்தஞ்சு தான்.
ஐயா நூறாண்டு காலம் வாழ.
ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஓய்வு என்பது ஊதியத்திற்காக வேலை செய்பவர்களுக்குத்தான். நான் ஊதியத்திற்காக உழைப்பவன் அல்ல, ஊமை ஜனங்களுக்காக உழைப்பவன். தமிழ்நாட்டில் ஊமை ஜனங்கள் எல்லாம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறிவிட்டால் நிம்மதியாக ஓய்வெடுக்கச் செல்வேன். இன்றைய சூழலில் என்னால் ஓய்வெடுத்து ஒதுங்கி இருக்க முடியாது. முதுமை என்னை வாட்டினாலும் நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னாலே சென்னையில் எனக்கு முத்து விழா நடத்தினீர்கள். முத்து விழா என்றால் எண்பது வயது நிறைவு. அந்த விழாவில் நான் கூறியதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். முதுமை எவ்வளவுதான் என்னை வாட்டினாலும், கோலூன்றி கோலூன்றி நடந்தாலும், நான் இறுதி வரை இந்த ஊமை ஜனங்களுக்காக, இந்த மக்களுக்காக நான் போராடி என் உயிரை விடுவேன் என்று இந்த நேரத்தில் நான் உறுதி அளிக்கிறேன் என்று சொன்னேன். உங்களுக்கு முத்து விழாவிற்கு வந்தவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு திரைப்படம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு திரைப்படம். அதில் ஆசையா அலைபோலே என்ற ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதினார். அந்த பாடலில் இளமை மீண்டும் வருமா, இளமை மீண்டும் வருமா, மனம் வருமா, இளமை மீண்டும் வருமா, முதுமையே சுகமா, ஆமா முதுமை சுகமா, முதுமை சுகமா. மக்களுக்காக உழைப்பது என்று வந்துவிட்டால் அதில் வயதுக்கு இடமில்லை. அதனாலே இந்த ஊமை ஜனங்களுக்காக இப்பொழுது கூட இந்த வயதிலே தமிழக முதல்வரை பார்த்து கட்சியினுடைய தலைவர் அன்புமணி சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த ஒரு கூட்டத்தை கூட்டினார். அதில் அவர் என்னை கேட்டுக்கொண்டார், முதல்வரை போய் நீங்கள் பாருங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார். முதல்வரை போய் பார்த்தேன். கோட்டையில் முப்பத்தைந்து நிமிடங்கள் அவர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியும் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு அதை பற்றியும் பேசுகிறேன். என்ன வயதிலே, எண்பத்தஞ்சு வயதிலே, சென்ற ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன், சென்னையிலிருந்து வள்ளுவர் கோட்டத்திலிருந்து கிளம்பி தமிழை தேடி எட்டு நாட்கள் மதுரைக்கு சென்றேன். திண்டுக்கல் போகும்போது என்னால் முடியவில்லை, உடல் இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றிகரமாக மதுரையில் அதை ஒழித்து வைத்தார். தமிழை தேடி. ஆக தமிழுக்காக, தமிழருக்காக, மக்களுக்காக, இந்த ஊமை ஜனங்களுக்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி.